மக்கள் கூடுகிற இடங்களிலே எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரி தோழரை அடக்கம் செய்துவிட்டு அந்த இடத்திலே நபி தோழர்களிடத்திலே சொல்கிறார்கள், இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும் ஃபஇன்னஹு யுசால், உங்களுடைய சகோதரருக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், ஏனென்றால் இப்பொழுது அவர் விசாரிக்கப்பட இருக்கிறார், கேள்வி கேட்கப்பட இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்கள்.
காம்பவுண்டில் போடு, காம்பவுண்ட்.
அந்த கேள்வி என்ன என்பதையும் தங்களுடைய வாழ்நாளில் பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அது என்ன கேள்வி? ஒருவரை அடக்கம் செய்தவுடனே அந்த இடத்தில் இரண்டு வானவர்கள் வருவார்கள். இதா குப்பிரல் மையத்து அத்தாகு மலக்கானி அஸ்வதானி அஸ்ரஃபானி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். ஒருவரை கபர்ல வைத்த உடனே இரண்டு வானவர்கள் அங்கே வருகை தருவார்கள். நீல நிற கண்களுடையவர்களாக இருப்பார்கள், அவங்க கருப்பு நிறமுடையவர்களாக இருப்பார்கள். வந்து மரணித்தவரை எழுப்பி உட்கார வைத்து அவங்கள்ட்ட மூன்று கேள்விகள் கேட்பார்கள். மன் ரப்புக்க, உன் இறைவன் யார்? இது அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி. இந்த கேள்விக்கு என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று ஒரு இறை விசுவாசி சொல்லுவார். இறை விசுவாசின்ற யாரு? அல்லாஹ் தான் கடவுள் நம்புன எல்லாரும் இறை விசுவாசி இல்லை. அல்லாஹ் தான் கடவுள் என்பதோட அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமே இல்லை, அல்லாஹ்வை தவிர நான் எதையுமே வணங்க மாட்டேன், யாரையுமே வணங்க மாட்டேன் என்று சொல்பவர் தான் இறை விசுவாசி.
பீப்புள் காட்டலாமா? மக்களை காட்டலாமா?
இஸ்லாமிய மார்க்கத்தில் மற்ற கடவுளர்கள் எப்படி நிறைய மற்ற சமுதாயத்துக்கு நிறைய கடவுளர்கள் இருக்கிறார்களோ அந்த மாதிரி நமக்கு ஒரு கடவுள் அப்படி இஸ்லாம் போதிக்கல. அல்லாஹ்வை தவிர வேற கடவுள் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாருமே இல்லை என்பதுதான் இஸ்லாத்துடைய கொள்கை. அப்ப இந்த கொள்கையின் அடிப்படையில் ஒருத்தர் வாழ்ந்திருந்தால் அவர் அங்க எப்படி பதில் சொல்லுவாரு? என் இறைவன் அல்லாஹ் அப்படிம்பார். அது நேரத்துல அல்லாஹ்வை நான் வணங்குவேன், அவனால் படைக்கப்பட்ட நல்லடியாருடைய தர்காக்கள்ல போய் அங்கேயும் நான் கையேந்துவேன், அங்கேயும் போய் நேர்ச்சை செய்வேன், அங்கேயும் போய் அறுத்து பலியிடுவேன், உயிரோட உள்ள மனுஷங்கள்ல போய் ஷேகு என்ற பேர்ல அவருக்கு மரியாதை செய்வேன், அவர் காலை கழுகுவான், காலில் விழுந்து மரியாதை செய்வேன். இப்படி ஒருத்தர் இருந்திருப்பாரு ஆனால் அவரால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நிறைய பேரை கடவுள் மாதிரி நினைத்திருக்கிறார். அல்லாஹ்வை மட்டும் கடவுளாக நம்பி இருந்தால் மட்டும்தான் ரப்பி எல்லாம் நாங்க பதில் வரும். என் இறைவன் அல்லாஹ், இல்ல இல்ல எனக்கு வந்து இந்த ஷேக் இருக்கிறாரு, இந்த மகான் இருக்கிறாரு, இந்த அவுலியா இருக்கிறாரு என்று அவர்களே ஒருத்தன் இறைவனாக, இறைவனுக்கு நிகரான ஆட்களாக நம்புவாரேயானால் அவரால் அங்க பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அவர்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கப்படும். என்ன கேள்வி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த கேள்வி. கபூர்ல ஒரு மனிதன் வைக்கப்பட்ட உடனே அடிப்படையாக பேசிக்கான கேள்விதான் கேட்கப்படும். நீ தொழுதியா, நோன்பு வச்சியா, ஜக்காத்து கொடுத்தியா, அந்த மாதிரி ஒரு எல்லா விஷயங்களை பத்தி கேள்வி இல்லை. மூன்று விஷயங்களை பற்றி தான் அவன்கிட்ட கேள்வி கேட்கப்படுகிறது. மூணுமே பேசிக்கான விஷயம். ஒண்ணு இறைவனை பத்தி கேள்வி கேட்கப்படும். அதுல ஒருத்தர் சரியாக இருந்தா தான் இறைவன் அங்க பதில் வரும். அதே மாதிரி வந்து உன்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று அவங்களுடைய உருவத்தை காட்டியோ அல்லது அவங்களுடைய ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய அந்த முகத்தை காட்டி இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா, இவங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்ன உடனே யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்னுடைய வழிகாட்டு என்று தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினார்களோ அவங்களால் பதில் சொல்ல முடியும். இவங்க முகமது நபி, இவங்களை நாங்க ஈமான் கொண்டோம், இவங்களுடைய வழியத்தை நாங்க வாழ்க்கையில எல்லா கட்டத்திலையும் பின்பற்றினோம் என்று அவர்கள் பதில் சொல்வார்கள். அதே நேரத்தில் முகமது நபியை பேருக்கு வைத்து விட்டு, முகமது நபியை ரபியுல் அவ்வல் மாசத்துக்கு வைத்து விட்டு, ரபியுல் அவ்வல் வந்தால் முகமது நபி பேர்ல மீலா விழா கொண்டாடுவோம், ரபியுல் அவ்வல் வந்தால் அவங்க பேர்ல பாட்டு படிப்போம், அரபியில மௌலிது என்ற பாட்டு படிப்போம், நபிகள் நாயகத்தை ரபியுல் அவ்வல் நாங்க சும்மா புகழுவோமே தவிர அவங்களுடைய எந்த சுன்னத்தை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு ஒருத்தர் இருப்பாரு. ஆனால் அவருக்கு அங்க பதில் வருமா? எனக்கு இமாம் வந்து எங்களுடைய ஹனஃபி இமாம் தான், எனக்கு ஷாஃபி தான் இமாம், எனக்கு ஹம்பலி தான் வந்து வழிகாட்டி, எனக்கு மாலிக் தான் வழிகாட்டி என்று ஒருவர் சொல்வாரே ஆனால் அவர் கபூர்ல அவங்கள பத்தி கேள்வி இருக்காது. அபு ஹனீஃபா பத்தி உங்களுக்கு தெரியுமா? இமாம் ஷாஃபியை பத்தி தெரியுமா? அப்துல் காதிர் ஜீலானி பத்தி தெரியுமா? ஷாவுல் மீது பாஷா பத்தி தெரியுமா? அதெல்லாம் கேள்வி வராது. அல்லாஹ்வுடைய தூதரை நம்பி அவங்கள பின்பற்றினால்தான் மறுமைக்கு மறுமையில வெற்றி கிடைக்குமே தவிர அப்துல் காதிர் ஜீலானியை ஈமான் கொண்டவர்கள், அபு ஹனீஃபா இமாமை தான் நான் பின்பற்றுவேன் என்று சொன்னவர்கள் அவங்க அல்லாஹ்வுடைய தூதரை மறுத்தவர்களாக ஆக மாட்டார்கள். அப்ப இரண்டாவது கேள்விகளை யார் வந்து வெற்றி பெறுவார்கள்? தன்னுடைய வாழ்நாள் முழுக்க திருமணமா நபி வழிபடி தான் திருமணம் பண்ணுவேன். அதே மாதிரி வந்து வியாபாரமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த முறையில யாரும் பண்ண மாட்டேன். குடும்ப வாழ்க்கையா தனிப்பட்ட வாழ்க்கையா எல்லாத்துலயும் நபிகள் நாயகம் தான் எனக்கு முன்மாதிரி என்று ஒரு முஸ்லிம் நடக்கணும். அதை பற்றித்தான் கபூர்ல இரண்டாவது கேள்வி கேட்கப்படும். இந்த கேள்விக்கெல்லாம் உரிய பதில் சொன்னால் மட்டும்தான் கபூர்ல வெற்றி பெற முடியும். அதே மாதிரி அடுத்த கேள்வி கேட்கப்படும், ஒமா தீனுக்க, உன் மார்க்கம் என்ன? இஸ்லாத்தை ஒருத்தர் கடைபிடித்திருப்பாரு ஆனால் அவர் தீன் இஸ்லாம்ன்றவர், என் மார்க்கம் வந்து இஸ்லாமு, இஸ்லாத்தை கடைபிடிக்காம இஸ்லாம்டா என்ன?
நம்ம அப்பா முப்பாட்ட முன்னோர்கள் சொன்னாங்க பாருங்க, முன்னூத்தி வருஷம் முன்னாடி, ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு பேர் இஸ்லாம் இல்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இருந்துச்சு, அதுதான் இஸ்லாம். இஸ்லாம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த இஸ்லாத்துல தர்காக்கள் கிடையாது. தர்காக்கள் உண்டா? மூசா நபி பேர்ல அல்லாஹ்வுடைய தூதர் தர்கா கட்டி இருந்தார்களா? ஈசா நபி பேர்ல தர்கா கட்டி இருந்தார்களா? இப்ராஹிம் நபி அல்லாஹ்வுடைய கலீல் என்று சொல்றோமே, அவங்க பேர்ல தர்கா இருந்ததா? அங்க கந்தூரி இருந்ததா? அங்க கொடிமரம் இருந்ததா? அங்க நேர்ச்சை செய்யப்பட்டதா? அங்க அறுத்து பலியிடப்பட்டதா? அப்ப அல்லாஹ் தான் கடவுள் என்று சொன்னால் அந்த கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டிய என்பதுதான் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல எந்த நபியும் வணங்கப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெரியாரையும் வணங்கவில்லை, எவருக்கும் தர்கா கட்டவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல நம்ம ஓதுகிற மௌலிது பாடல்கள் இல்லை. தொழுகை இருந்தது, நோன்பு இருந்தது, ஜக்காத் இருந்தது, ஹஜ் இருந்தது, சலவாத் இருந்தது, பாங்கு இருந்தது. மௌலிது என்ற பேர் ஒரு வழக்கம் இருக்கல. அப்ப இந்த மௌலிது என்பது என்ன செய்யறாங்க? மௌலிது, தர்கா, ஃபாத்தியா, இறந்து போனவர் பேர்ல என்ன செய்யறாங்க? ஃபாத்தியாக்கள் ஓதுறாங்கல்ல. இறந்து போனவருக்கு ஒவ்வொருத்தரும் துவா செய்யணும். அதுக்கு பதிலாக ஒரு புரோகிதரை அழைத்து வந்து நீங்க துவா ஓதுங்க, நாங்க ஆமீன் சொல்றோம்ங்கிற இந்த வழிமுறை இருக்கல. இது அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இருக்கல. உதோ ரப்பக்கும் தல்லர்ரோ ஹுவியா, உங்களுடைய இறைவனிடத்துல நீங்கள் துவா செய்யும் பொழுது ரகசியமாக துவா செய்யுங்கள், பணிவாக துவா செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரகசியமா துவா செய்யணுங்கிறான். ஜக்கரியா என்ற ஒரு இறை தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இதுநாதா ரப்பஹு நிதான் ஹவியா, ஜக்கரியா வந்து தன்னுடைய இறைவனை ரகசியமாக அழைத்து பிரார்த்தித்தார் அப்படிங்கிறான். பிள்ளைய கேட்டு அவர் துவா செஞ்சார்ல, ரகசியமாக அழைத்தாருங்கிறான். இப்ப இறை தூதர்கள் செய்த பிரார்த்தனை, அல்லாஹ் சொல்லக்கூடிய பிரார்த்தனை ரகசியமாக செய்யணும், சத்தம் போட்டு செய்யக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் கூட ஒரு மேட்ல சகாபாக்கள் ஏறும் பொழுது எல்லாரும் அல்லாஹ் சத்தம் போடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இர்பவல் அன்ஃபுசிக்கும், சத்தம் போடாதீங்கப்பா. இன்னக்கும் லா ததுவுன அசம்மவல காயிபா இன்னஹு மாக்கும் சமீஉன் கரீப். நீங்க செவிடனை கூப்பிடுறீங்க, இல்லாதவனை கூப்பிடுறீங்க, உங்களோட இருக்கிறான் அல்லாஹ், உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறான், அனைத்தையும் கேட்டுக் கொண்டிருக்கிறான். அந்த இறைவனை அழைக்கும் பொழுது எப்ப சத்தம் போடுறீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சத்தம் போட்டு திக்ர் செய்வதை, சத்தம் போட்டு துவா செய்வதை கண்டித்திருக்கும் பொழுது, இங்க உட்கார்ந்து மைத்து வீட்டுல, ஒரு கல்யாண வீட்டுல, அல்லது எந்த ஒருத்தர் வெளிநாட்டு போறதா இருந்தா, ஒரு கடை திறக்கிறதா இருந்தா, எல்லாத்துலயும் அஜர்த்து வந்து சத்தம் போட்டு துவா செய்யறாரு, நம்ம ஆமீன் சொல்றோமே, இந்த வழிமுறை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை இல்லை. அப்ப இஸ்லாம்ங்கிற பேர்ல நம்ம எதையெல்லாம் கடைபிடிச்சிருக்கிறோம்ல, அது இல்ல இஸ்லாம். இஸ்லாம் என்பது குர்ஆன்ல இருக்கணும், இல்லாட்டி ஹதீஸ்ல இருக்கணும். இந்த குர்ஆன் ஹதீஸ் என்ற இந்த ரெண்டுல உள்ளதை யார் பின்பற்றுகிறார்களோ, இந்த ரெண்டுல இல்லாத ஊர் சொன்னாலும் சரி, இந்த ரெண்டுல இல்லாத உலகம் சொன்னாலும் சரி, இந்த குர்ஆன் ஹதீஸ் என்ற இந்த ரெண்டுல இல்லாத எவ்வளவு பெரிய உலமா சொன்னாலும் சரி, அது மார்க்கமாகாது. மார்க்கம் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம். நம்ம அப்பா வீட்டு மார்க்கமா, நம்ம சொந்த மார்க்கமா? இது அலால் இல்லாஹி தீனுல் ஹாலிஸ்ங்கிற அல்லாஹ். மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ்வுக்கு தான் மார்க்கம் சொந்தம் என்பதை யார் விளங்கி இருக்கிறாரோ, முன்னோர்களுக்கு சொந்தம் இல்லை, உலமாக்களுக்கு சொந்தம் இல்லை. பெரும்பான்மையினர் சேர்ந்தால் மார்க்கம் பேர்ல ஒண்ணு உருவாக்க முடியாது. மார்க்கத்துடைய அதிகாரம் படைத்தவன் அல்ல என்று யார் விளங்கியிருக்கிறாரோ அவர் தான் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம்னு சொல்ல முடியும். அப்ப இந்த இர மூன்று கேள்விகள் கபூர்ல அவங்களுக்கு கேட்கப்படும். யார் அடக்கம் செய்யப்பட்டாலும் அவங்ககிட்ட கேட்கப்படும். இதையெல்லாம் இஸ்லாத்தை வழங்கியவர், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றியவர், அது மாதிரி அல்லாஹ்வை பற்றி அவன்தான் இறைவன் என்று விளங்கி வைத்திருந்தவர், இவர்கள் அதுக்கு என்ன செய்வாங்க? பதில் சொல்லுவாங்க. இந்த கேள்விக்கு சரியான முறையில் பதில் சொல்ல வேண்டும் என்பதற்கு தான் நம்மள அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இடத்துல ஒன்று கூடி துவா செய்ய சொல்லி சொல்கிறார்கள். எப்படி துவா செய்யணும்? அவரவர்கள் நமக்கு அவருக்குள்ள உறவை சொல்லி காட்டி, என்னுடைய சிறிய தகப்பனார், என்னுடைய மாமா, என்னுடைய மச்சான், அல்லது கொள்கை அடிப்படையில் என்னுடைய உறவு, எனக்கு வந்து ஒரு முஸ்லிம் என்ற அடிப்படையில் ஒரு சகோதரன் என்று ஒவ்வொருத்தவரும் அவருக்கு நமக்குள்ள உறவை சொல்லி காட்டி அல்லாட்ட மனமுருகி அவருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டிய நேரம். ஆனால் இதுக்கு பதிலாக முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கிறது, இங்கே இருந்து கொண்டு கூட்டு துவா ஓதுகிறார்கள். இங்கே இருந்து கொண்டு இதே விஷயத்துல இப்ப மூணு விஷயம் சொன்னோம் இல்லையா, இதை உட்கார்ந்து அவருக்கு தலையில உட்கார்ந்து சொல்லி தருகிறார்கள். தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்யறாங்க? தண்ணியை சுத்தி ஊத்துவார்கள். மின்கா கலக்கடாக்கும் ஒஃபீகா நுழைதுக்கும் வமின்கா நுகுரிஜுக்கும் தாரத்தன் ஊகுரா, மண்ணிலிருந்து தான் உங்களை படைத்தோம், இதுக்கு திரும்ப கொண்டு வருவோம் அப்படின்னு நல்லா சொல்றானே. அப்ப இந்த வசனத்தை, குர்ஆனுடைய வசனத்தை ஓதி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தண்ணியை ஊத்துறாங்களா? முஸ்லிம் அல்லாத சமுதாயத்துல இந்த கலாச்சாரம் இருக்கிறது. முஸ்லிம் அல்லாத மக்கள் என்ன செய்வாங்க? ஒருத்தருடைய தோள்பட்டையில தண்ணியை வச்சிருப்பாங்க, ஒருத்தர் பின்னாடி இருந்து கொத்தி விடுவாரு. அப்ப அந்த மாதிரியான ஒரு வழிமுறை அங்கிருந்து காப்பி எடுத்து தான் இந்த தண்ணி ஊத்துற கலாச்சாரம் வந்து சேர்ந்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல எந்த ஜனாசாவிலையும் கபரை சுற்றி தண்ணீர் ஊத்தியது கிடையாது. தலைமாட்டில் உட்கார்ந்து சொல்லி தர்றாங்க, அவருக்கு விளங்குமா? இன்ன கலா துசுமி உல் மௌத்தாங்கிற அல்லாஹ், நபியே இறந்து போனவரை நீ கேட்க வைக்க முடியாது. வமா அன்த பி முஸ்மியின் மன்ஃபில் குபூர், கபர்கள்ல உள்ள ஆளுக்கு நீ பேசினா விளங்காத, உங்களை செவியேற்க செய்ய முடியாது அப்படிங்கிற அல்லாஹ். கபூர்ல உள்ள ஆளுக்கு பேசினா விளங்காதுன்றா மையத்தானவர்களை கேட்க வைக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொன்னா அவருக்கு இப்படி தலைமாட்டில் உட்கார்ந்து சொல்லி தர்றது? இதை எப்படி ரசூலை செஞ்சிருப்பாங்க? அல்லாஹ்வுடைய தூர செய்யவும் இல்லை. இந்த சடங்கு மட்டும் இல்லாமல் ஒருத்தர் இறந்து விட்டாரே ஆனால் அவரின் பெயரால் ஏராளமான சடங்குகள் முஸ்லிம் சமுதாயத்தில் நடக்கிறது.
ஒவ்வொருத்தருமே செல்போன் எடுக்க கொடுக்குறாங்க.
குறிப்பாக வந்து ஜனாசா தொழுகை என்று ஒரு தொழுகை இருக்கிறது. இறந்தவருக்காக நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன? அவருக்காக முதல்ல செய்ய வேண்டிய கடமை ஜனாசா தொழுகை. இந்த ஜனாசா தொழுகையில அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுகை நடத்துறாங்க? முதல் தக்பீர் நான்கு தக்பீர்கள் அல்லது ஐந்து தக்பீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள். அதுல முதல் தக்பீருக்கு பிறகு அல்ஹம்து சூரா ஓதினார்கள் என்ற ஹதீஸ்ல இருக்கிறது. ஆனால் மதுஹபி என்ற பெயர்ல உட்கார்ந்து என்ன செய்யறாங்க? அதெல்லாம் அல்ஹம்து சூரா கிடையாது. எந்த மதுஹபுல? ஹனஃபி மதுஹபுல. ஹனஃபி மதுஹபுங்கிற பெயர்ல இந்த ஊர்ல ஹனஃபி மதுஹப் நினைக்கிறேன். ஹனஃபி மதுஹபுல அல்ஹம்து சூரா ஓத மாட்டார்கள். லா ஸலாத்த லிமன் லம் யக்ரைல் ஃபாத்தியாங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எந்த தொழுகையில சூரத்துல் ஃபாத்தியா ஓதப்படவில்லையோ அது தொழுகை கிடையாது. அல்லாஹ் தூக்கி மூஞ்சில வீசிடுவான். யாரா தொழு வச்சது? எந்த ஆலிம் சார் தொழு வச்சது? எந்த ஊர் மக்கள் எத்தனை பேர் தொழுவீங்க? அல்ஹம்து சூரா இல்ல தொழுகைக்கு பேரு ஒரு தொழுகையா என்று அல்லாஹ் தூக்கி மூஞ்சில வீசிடுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அல்ஹம்து சூரா தொழுகையில இருக்கணும். வேற எதுவுமே தெரியல உங்களுக்கு. அத்தையாத்து தெரியல, இறந்தவர்க்கா செய்ய வேண்டிய துவா அரபியில தெரியல, அல்ஹம்து சூராவா ஓதணுமா இல்லையா தொழுகையில? அது இல்லைன்னு மதுஹப்ல எழுதி வச்சிருக்கிறாங்க.
மதுஹபுகள் என்பது அல்லாஹ்வுடைய தூதருக்கு நேர் நேர் மாற்றமானது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முரணாக, அவங்களுடைய போதனைக்கு முரணாக, குர்ஆனுக்கு முரணாக உண்டாக்கப்பட்டதன் மதுஹபு. இஸ்லாம் என்பது நாடு கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மார்க்கம், ஒரே நபி, ஒரே இறைவன், ஒரே வேதம் என்று சொல்லப்பட்ட இந்த மார்க்கத்துல ஏன் உங்களுக்கு ஒரு மார்க்கம், ஹனஃபிக்கு ஒரு மார்க்கம், ஷாஃபிக்கு ஒரு மார்க்கம், மாலிக்கு ஒரு மார்க்கம், ஹம்பலி மார்க்கம் ஏன் நாளை பிரிக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இந்த மதுஹபு இருந்ததா? அப்ப ஜனாசா தொழுகையில கூட பார்க்கிற அந்த மதுஹபு வெறி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஜனாசா தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி இருக்கு, சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்று சொல்லி இருக்கு. அது இல்லாமல் தொழுகை நடக்குதா இல்லையா? அந்த அதுக்கு தான் நாங்க என்ன செய்யறோம்? ஒரு தொழுகையாக இருக்கட்டும், குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், குளிப்பாட்டுங்கிற பேர்ல என்ன செய்யறாங்க? மையத்தை போட்டு வயித்தை பிடிச்சி அமுக்குறது, அதை போட்டு நகத்தை வெட்டுறது, மூக்குக்குள்ள போட்டு குடையிறது, காதை போட்டு குடையிறது, இதெல்லாம் ரசூலை செய்ய சொன்னாங்களா? அழகான முறையில குளிப்பாட்ட வேண்டியதுதான். அந்த கசடுகளை போட்டு என்ன செய்யறாங்க? வயித்தை பிடிச்சி, அது ஒரு உயிர் இருந்த உடல் இல்லையா, அதை போட்டு குளிப்பாட்டுங்கிற பேர்ல என்ன செய்யறாங்க? போட்டு வேதனைப்படுத்துறாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இப்படி எல்லாம் என்ன செய்யல. குளிப்பாட்டுக்கு ஒரு தனி நபர்லாம் இருக்கல, யார் வேண்டாலும் குளிப்பாட்டலாம். குளிப்பாட்ட நம்முடைய ஒரு வயது முடியாத ஒரு வயது முடிந்த தந்தை இருக்கிறாங்க, அவங்கள நம்ம குளிப்பாட்டுறோமா இல்லையா? ஒரு நோயாளியை குளிப்பாட்டுறோமா இல்லையா? அப்படி அக்கறையோட குளிப்பாட்டணும் தவிர அருவருக்கத்தக்க காரியங்களை எல்லாம் தூரம் செய்ய சொல்லல. நீங்க கையை விட்டு நோண்டுங்க, வயித்தை பிடிச்சி அமுக்குங்க, அப்படி எல்லாம் என்ன செய்யல, ஒரு அசுத்தங்களை வெளியேற்ற சொல்லி சொல்லல. நம்மால் இயன்ற வரைக்கும் அவங்களை குளிப்பாட்ட வேண்டியதுதான். அப்ப இந்த மாதிரி வந்து இந்த ஜனசா குளிப்பாட்டுவதிலிருந்து அவங்களை கவன் பண்றது, அவங்களை தூக்கிட்டு போறது, தூக்கிட்டு போகும்போது என்ன செய்யறாங்க? அவங்களுக்கு மேல மாலை போடுறது, தூக்கிட்டு போகும்போது பன்னீர் தெளிக்கிறது, அதெல்லாம் மையத்துக்கு தேவையான ஒன்றா? அப்ப ஊர் வழக்கம்ங்கிற பேர்ல என்ன செய்யறாங்க? இதையெல்லாம் பல ஊர்களில் கடைபிடித்துக் கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இருந்துச்சா? இந்த மாதிரி மாலை போய் மண்ணை போட போகிறார்கள், அதுக்கு போய் ஆயிரம் ரூபாய் செலவழிக்கணுமா? பன்னீர் தெளித்து என்ன செய்யறாங்க? மையத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மையத்தை அதை வந்து உணர உணர போதா, நுகர போதா? அப்ப மையத்துடைய அந்த உடல்ல இருந்து துர்வாற்றம் துர்நாற்றம் வெளியேறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த வாசனை திரவியங்கள் தண்ணீர்ல சேர்க்க சொல்லி சொல்ல சொல்றாங்க. குளிப்பாட்டும் போது சேருங்க, தேவை ஏற்பட்டாலும் என்ன செய்யலாம், அந்த கவன் பண்ணும் போது அவங்களுக்கு மேல நறுமணத்தை போட்டுக் கொள்ளலாம். ஆனால் பன்னீர் தெளிக்க சொல்ல சொல்ல சொன்னாங்களா? இந்த மாதிரி நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள் இறந்து போன ஒரு பெயரால் செய்யப்படுகிறது. நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி விளங்கணும்? அல்லாஹ்வுடைய வேதம் என்ன சொல்லுது அதுல இருந்து நாங்க அதை ஏத்துக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி காட்டினாங்களோ அதை ஏத்துக்கிறோம். இப்படித்தான் வரணுமே தவிர நிறைய ஊர்கள் என்ன செய்யறாங்க, இல்ல ஊர் வழக்கத்தை கடைபிடிங்க இப்படி என்ன செய்யறாங்க. ஊர் வழக்கம் வந்து குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டு இருந்தால் நாங்க ஏற்றுக்கொள்ள தயார். இப்ப நாங்க வந்து தனியா தொழ வைக்கணும்னு சொன்னோம். ஏன் சொன்னோம்? சில அடிப்படைகள் இருக்கிறது. நாங்கள் வந்து சமுதாயத்தை பிரிக்கவில்லை. எதுக்காக நாங்க தனியா தொழ வைக்க சொல்றோம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்னல் மசாஜிதல் இல்ல, பள்ளிவாசல்கள் என்பது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. ஃபலா ததுவு மா லா யஹதா, அல்லாஹ்வோடு அங்க யாரையும் அழைத்து பிரார்த்திக்காதீர்கள் அப்படிங்கிற அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல வேற யாரும் அழைத்து துவா செய்யலாமா?
மௌலுதுங்கிற பேர் என்ன நடக்கிறது? படிக்கிறார்கள். ஒமையு நாதிஸ்மி அல்ஃபம்பி ஹல்வத்தை மொய்தீன் மௌலுதுல படிக்கிறார்கள். யார் என்னுடைய பெயரை தனிமையில் இருந்து கொண்டு உறக்கத்தை கலைத்து ஆயிரம் தடவை அப்துல் காதிர் முஹைதீன் அழைக்கிறானோ நான் அந்த சபைக்கு ஓடோடி வருகிறேன் இப்படி அப்துல் காதிர் ஜீலானி சொன்னார் என்று மௌலுதுல படிக்கிறார்களே. அந்த கஃபாருல் ஹத்தாயா நபிகளாயத்தை பார்த்து படிக்கிறார்கள். நபியை நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர், வத்துனூபில் மூபிகாத் அழித்தொழிக்கும் பெரும்பாவங்களை மன்னிக்கக்கூடியவர் நீங்க தான் இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா புகழ்றாங்களே, இதுக்கு பேர் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல உட்கார்ந்து கொண்டு அப்துல் காதிர் ஜீலானி யாருங்கிற அவர் கடவுளா அல்ல, இன்னொரு கடவுளை அவரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வந்து பாவத்தை மன்னிக்கிறவர், நோயை போக்குறவர் என்று எப்படி மூடுங்கிற பேர்ல படிக்க முடியும்? சில பள்ளிவாசல்களை பாத்தீங்கன்னா பள்ளிவாசலோடு சேர்ந்து தர்கா, இந்த அட்டாச் பாத்ரூம் இருக்கும்ல வீட்டுல, அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா பள்ளிவாசலோடு சேர்ந்து தர்கா, இங்க ஒரு கும்பிடு அங்க போய் ஒரு தொழுகை. இதை எப்படி அல்லாஹ் ஏத்துக்கிறவான்? இதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத்த தாயிதா தான் அல்லாஹ் சொல்றான், என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் முகமதை உன்கிட்ட கேட்பார்களே ஆனால் நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன்னு சொல்லு, அழைப்பவருடைய அழைப்புக்கு நான் பதில் தருகிறேன்னு சொல்லு, என்னை நம்ப சொல்லு, என்கிட்ட பிரார்த்தனை செய்ய சொல்லு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி இருக்கும் போது எப்படி அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் பக்கத்துல தர்கா வைக்கிறது? இது எப்படி பள்ளிவாசல் ஆகும்? அப்ப இந்த அடிப்படையில நாங்க என்ன செய்யணும்னு கேட்டா, இந்த மாதிரி மூழுது ஓதுற பள்ளிவாசலா இருக்கா நாங்கள் அதில் தொழுக மாட்டோம். ஏன் தொழுக மாட்டோம்? அங்க போய் மூழுது என்ற பெயர்ல நீங்க அப்துல் காதிர் ஜிலானி அழைத்து துவா செய்றீங்க, சாவுலும் பேச அழைத்து துவா செய்றீங்க, அதை தூக்கி போடுங்க. அந்த பள்ளிக்கு நாங்கள் ஜனாசா தொழுகை வைக்க தயார், அந்த பள்ளியில் ஐவேளை தொழுகை நாங்கள் நிறைவேற்ற தயார். அது மட்டும் இல்ல, ஜும்மாவுங்கிற பெயர்ல எவ்வளவு சடங்குகள் நடக்கிறது. அந்த சடங்குகள் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல ஜும்மாவுல ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது. ஆனால் ரெண்டு பாங்கு இன்னைக்கு நடைமுறையில் இருக்கா இல்லையா? இது ஒரு பிதத்து, நபி காட்டி தராத பிதத்து. ஜும்மா என்ற பெயர்ல மக்களுக்கு உரை நிகழ்த்தணும், மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யணும். ஆனால் அந்த காலத்துல நம்முடைய முஸ்லிம் மன்னர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க அந்த காலத்துல ஒரு கிதாபு கொடுத்துட்டு போயிட்டாங்க, இதைத்தான் நீ வாசிக்கணும். இன்னைக்கு அரபு நாடுகள்ல சர்க்குலர் இருக்கிறது, அவங்க தரக்கூடிய சர்க்குலர், மன்னர் தரக்கூடிய சர்க்குலர் தான் ஜும்மாவுல பயானம் பண்ணணும், சொந்தமாக பேசக்கூடாது, அமெரிக்கா பத்தி பேசக்கூடாது, இஸ்ரேலை பத்தி பேசக்கூடாது. அந்த மாதிரி நம்ம காலத்துல வாழ்ந்த மன்னர்கள், முஸ்லிம் மன்னர்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா ஒரு கிதாபு கொடுத்துறாங்க. டேய், நீ வந்து எங்க மன்னர்களை பத்தி பேசக்கூடாது, எவனையும் பத்தி பேசக்கூடாது, நீ வந்து மன வெள்ளையர்களை விரட்டடிச்ச சமுதாயம் இல்லையா, இந்த சமுதாயம் வந்து முஸ்லிம் மன்னர்களுக்கு எதிராக பேசிடுவாங்கன்னு சொல்லி முஸ்லிம் மன்னர்கள் அந்த காலத்துல ஒரு குத்துபா கிதாபு எழுதி கொடுத்தான். அவன் போய் சேர்ந்துட்டான். வெள்ளையர்கள் ஆட்சி பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதை கைப்பற்றி, நாட்டை கைப்பற்றி நம்ம சுதந்திர நாட்டுல இருக்கிறோம். இந்த நாட்டுல நம்ம விரும்பிய மாதிரி குர்ஆன்ல இருந்தும் ஹதீஸ்ல இருந்து மக்களுக்கு உரை நிகழ்த்தணும். அதுக்கு பதிலாக மன்னர்கள் அந்த காலத்துல கொடுத்த கிதாபு உட்கார்ந்து இப்போ ஜும்மால வாசிக்கிறார்கள். இதுக்கு பேர் ஜும்மா பயானா? இது பேர் எவ்வளவு எழுதி வச்சு அதை நம்ம வாசிக்கணும்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை உரை நிகழ்த்துவார்கள் ஆனால் அவங்களுடைய சத்தம் உயரும். ஒரு பறவை வந்து தலையில உட்கார்ந்தால் எப்படி ஒருத்தர் ஆடாமல் அசையாமல் இருப்பாரோ அப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய உரைகளை நாங்கள் கேட்போம் என்று சகாபாக்கள் சொல்றாங்களே, அப்படி மக்கள் உரையை கேட்காமல் தூங்கி வழிகிறார்கள் சொன்னா அதுக்கு காரணம் யாரை எழுதி வைத்த கித்தாவை படிக்கிறது. அப்ப அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஊரு ஜனாசா மட்டும் இல்லாமல் எந்த எந்த மனிதர் இறந்து போனாலும் சரி, இவர் தௌஹீத் ஜமாத்துல கிளையினுடைய தலைவராக இருந்தார்கள். அனைத்து மக்கள்கிட்ட பணிவோட ஒரு பாசத்தோட பழகியவர்கள், யாராலும் மறக்க முடியாத ஒரு சகோதரர்.
கடைசி வரைக்கும் தௌஹீத் கொள்கையில் இருந்த ஒரு சகோதரர், அவங்களுக்காக வேண்டி நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், இப்ப நம்ம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஏக ஒவ்வொரு முஸ்லிமுமே ஏகத்துவாதி மூத்தாவும். அல்லாஹ் அதான் சொல்றான், வலா தமுத்துன்ன இல்ல வான்து முஸ்லிமுன், நீங்கள் மௌத்தாகும் பொழுது முஸ்லிம்களாக தவிர மூத்தாக கூடாது அப்படிங்கிறான். முஸ்லிம்னா என்ன? ஏகத்துவாதி தான் முஸ்லிம். ஏகத்துவாதினா என்ன? நாங்களும் ஏகத்துவாதின்னு எல்லாரும் சொல்லிக்கிறலாம். கையில தாயத்து போட்டுக்கிறீங்களா? ஏகத்துவத்துக்கு எதிரானது. அல்லாஹ் மேல வைக்கிற நம்பிக்கை தாயத்து மேல வச்சுட்டீங்க. ஒரு மனுஷனுடைய போட்டோ வாங்கி வீட்டுல மாட்டி வச்சிருக்கீங்களா? வாப்பாநாயங்கிற பேர்ல அவர் அதை மாட்டி வைத்தால் வீட்டுல பரக்கத்து ஏற்படும் நம்புறீங்களா? அவரை கடவுளாக ஆக்கி விட்டீர்கள், கடவுளுடைய அந்தஸ்தை அவர் கொடுத்து விட்டீர்கள். அதன் அர்த்தம் அப்ப ஏகத்துவாதி என்று சொன்னால் எவனுடைய போட்டோவை இதை மாற்றினால் நன்மை என்று நினைக்க மாட்டான். நன்மை ஏற்படுத்துறதும் தீமை ஏற்படுத்துறதும் அல்லாத தவிர ஒரு போட்டோ இல்ல. லா ததுகுலுல் மலாய்க்கத்து பைத்தன் ஃபீஹி சூரத்து வலா கல்புன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எந்த வீட்டில் உருவப்படம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கும் போது வீட்டுக்கு வீட்டு என்ன வாப்பாநாயகத்துடைய போட்டோ தூக்கி கலாசனமா இல்லையா? உருவம் இருக்கிற வீட்டில் எப்படி வானவர்கள் வருவார்கள் என்று ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்ப இதற்கு மாற்றமாக முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறார்கள். இனி வரக்கூடிய எந்த மையத்தா இருந்தாலும் சரி, ஊர் வழக்கம் என்பதை ஒதுக்கி வைத்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு அமைதியான முறையில எவ்வளவு அழகான முறையில அடக்கம் செய்தார்கள், அந்த மாதிரி அடக்கம் செய்யணும். இது இவங்களுக்கு மட்டும் உள்ள விஷயம் இல்லை, அவங்களுக்காக வேண்டி நாம் அனைவரும் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். துவா செஞ்சு கலைஞ்சு போங்க.
அப்படியே பிடிச்சி உட்காருங்க, உட்காருங்க.